பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி டு ஆரணி செல்லக்கூடிய பத்தாவது கிலோமீட்டரில் எறும்பூர் கூட்டோடு வருங்க. அதுலேருந்து பைபாஸ்லேருந்து மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக வருது. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருதுங்க. நான்கு ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. இதில் ஒரு வளமான கிணறு இருக்குங்க. ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குங்க. இந்த ஒரு கிணறு தான் இந்த நான்கு ஏக்கரு சப்ளை பண்ணுது. இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குங்க. ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நான்கு ஏக்கரு விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் ஒரு நூறு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நான்கு ஏக்கருங்க, தரமான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி லீகல் பிரச்சனைகள் நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. தரமான சைட்டுங்க. வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. நான்கு ஏக்கரு புஞ்சை ரெட் சாயில் மண், தார் சாலை ரோடு வந்து நமக்கு இரநூறு அடி வருதுங்க. வளமான கிணறுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.